அய்யம்பேட்டை அருகே பேருந்தில் பயணித்த இளம்பெண்களை நடுவழியில் மனிதாபமின்றி தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இறக்கிவிட்டு சென்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று மனிதாபிமானமற்ற செயல்களில் ஈடுபடும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
தஞ்சாவூர் கும்பகோணம் வழித்தடத்தில் இயக்கக்கூடிய பேருந்துகள், குறிப்பாக தனியார் பேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களுடைய அராஜகம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது, அதிவேகமாக பஸ் ஓட்டுறது, இது மாதிரியான பயணிகள்கிட்ட வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறது, அவமதிப்பு பண்ணுறது, இது மாதிரி அவர்களுடைய அராஜக போக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கு.
கர்ப்பிணி பெண் கூட பார்க்காம அவங்கள இறக்கி விட்டுட்டு வந்த வந்து ஒரு அவல செயல் வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
தஞ்சாவூர் அருகே உள்ள அய்யம்பேட்டை சக்கராப்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் சகானாஸ் பர்வீன். வழக்கறிஞரான இவர் இரண்டு தினங்களுக்கு முன்பு தஞ்சையில் இருந்து விஜய் என்ற தனியார் பேருந்தில் பயணம் செய்தார். அய்யம்பேட்டை அருகே பள்ளியக்ரஹாரம் பகுதியை பேருந்து வந்தடைந்த போது எதிர்பாராத விதமாக அவரது செல்போன் தவறி கீழே விழுந்துவிட்டது. பேருந்தை நிறுத்த சொல்லி செல்போனை எடுக்க பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி சென்று கீழே விழுந்த செல்போனை தேடும் பணியில் ஈடுபட்டார். அப்போது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் நேரமாகிறது என சொல்லி பேருந்தை எடுக்க முற்பட்டனர். பேருந்தை விட்டு இறங்கிய பெண் பஸ்ஸில் ஏறாத நிலையில் பேருந்தை எடுக்கக்கூடாது என அவருடன் பயணித்த சக பயணி சொன்னதால் அவரையும் இரவு என்றும் பாராமல் நடுவழியில் கீழே இறக்கிவிட்டுவிட்டு அங்கிருந்து பேருந்தை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் தஞ்சை கும்பகோணம் சாலையில் செல்லும் தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பயணிகளிடம் மரியாதை குறைவாக பேசுவதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற செயல்களில் ஈடுபடும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மீது தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்பார்ப்பு எழுந்து வருகிறது. நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலகத்தின் முன்பு போராட்டம் நடத்தப்படும் என அந்த பகுதியின் மக்கள் தெரிவித்துள்ளனர்.
தஞ்சாவூர் டு கும்பகோணம் சாலையில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக தொடர்ச்சியான இந்த தனியார் பேருந்துகளுடைய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. என்ன இங்கே பிரச்சனை கேட்டிங்கன்னா, இந்த பேருந்து இந்த சாலைகளில் வந்து ரொம்ப குறுகிய சாலைகளாக இருக்கிறது. இந்த சாலைகளில் போட்டி போட்டு கொண்டு போகிறதுனால விபத்துகள் அதிகமாக ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த சாலையில் ஓட்டக்கூடிய டிரைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அடாவடித்தனமான பேசக்கூடிய ஓட்டுநர்களாகவும் இருக்காங்க. உதாரணத்துக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர்லேருந்து வந்த வரக்கூடிய இரண்டு பெண் அட்வொகேட், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வொகேட்டு மொபைலை வந்து தவறி கீழே விட்டுட்டாங்க. அதை எடுக்க சென்ற அந்த அட்வொகேட்டு வந்து கொஞ்சம் தாமதமானதுனால உள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு அட்வொகேட் வந்து அவங்க வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்கிறதுக்கு தேவை இருந்தால் நீங்களும் கீழே இறங்கி சேர்ந்து நடந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடாவடித்தனமாக பேசி இரண்டு பெண் அட்வொகேட்டையும் வந்து இரவுன்னு கூட பார்க்காம இறக்கி விட்டுட்டு வந்தக்கூடிய ஒரு அவல செயல் வந்து நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக கும்பகோணம் தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஏறின ஒரு கர்ப்பிணி பெண் வந்து கையில் வந்து ஒரு குழந்தையோட ஏறுறாங்க. ஏறி அவங்க வந்து இருக்கையில் உட்கார செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த நடத்துனர் வந்து நீ உட்காரக்கூடாது, வண்டியை போகும்போது தான் வந்து நீ ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ப்பிணி பெண் கூட பார்க்காம அவங்கள இறக்கி விட்டுட்டு வந்த வந்து ஒரு அவல செயல் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இது போன்ற தொடர்ந்து அடாவடியாக நடக்கக்கூடிய இந்த டிரைவர்களையும் ஓட்டுநர்களையும் வந்து ஆடியோ வந்து உடனடியாக கவனத்தில் எடுத்து அவருக்கு உண்டான தண்டனைகளும் வழங்கணும். இது போன்று தொடர்ந்து செயல் நடந்து கொண்டே இருந்துச்சுன்னு சொன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய தஞ்சாவூர் டு கும்பகோணம் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ஆடியோ அலுவலகம் அப்படி இல்லைன்னு சொன்னால் பொதுச்சாலை வந்து முற்றிலுமாக முற்றுகையிடப்பட்டு மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் நடத்துவோம்னு நாங்கள் வந்து தயாராக இருக்கோம். இதை வந்து உடனடியாக தமிழக அரசு வந்து கவனத்தில் எடுத்து நீண்ட நெடிய காலமாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். இது வந்து டிரைவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம் இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து எங்களுக்கான டைமிங் வந்து ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியங்கிற ஒரு காரணத்தையும் சொல்கிறாங்க. அதையுமே வந்து அவர்களுடைய நலனுக்காக கருத்தில் கொண்டு தமிழக அரசு வந்து அந்த டைமிங்கையும் வந்து மாற்றி அவர்கள் வாகனத்தை வந்து சரியான நேரத்தில் கொண்டு போய் செல்றதுக்கு உண்டான வழிவகையும் செய்து வைக்கணும் என்று சொல்லிட்டு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தஞ்சாவூர் கும்பகோணம் வழித்தடத்தில் இயக்கக்கூடிய பேருந்துகள், குறிப்பாக தனியார் பேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களுடைய அராஜகம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது, அதிவேகமாக பஸ் ஓட்டுறது, இது மாதிரியான பயணிகள்கிட்ட வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறது, அவமதிப்பு பண்ணுறது, இது மாதிரி அவர்களுடைய அராஜக போக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்குது. எவ்வளவு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் செஞ்சாலும் சரி அவங்க இதை வந்து மதிக்கிறதே இல்லை, ம பயணிகளை மதிக்கிறதே இல்லை என்ற போக்கு அதிகமாயிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பஸ்ஸில் தவற விட்ட ஒரு செல்ஃபோனை இறங்கி கீழே இறங்கி எடுக்கணும் அப்படின்றதுக்காக இறங்கின ரெண்டு பெண்களை அப்படியே இருட்டில் அந்த இடத்துல விட்டுட்டு அப்படியே பஸ்ஸை கிளப்பிட்டு வந்துட்டாங்க. இதே ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல். அந்த பெண்ணை இத்தனைக்கும் வந்து ஒரு அட்வொகேட், ஒரு அட்வொகேட்டுக்கே இப்படி ஒரு நிலை அப்படின்னு சொன்னால் சாதாரண மக்களுக்கான நிலை எப்படி இருக்கும்? அப்போது இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஆர் பண்ணாலும் கூட இன்னைக்கு வந்து பெயிலில் வந்துட்டாங்க. இதில் ஆர்டிஓ தலையிட்டு அவர்களுக்கான வாகன சட்டம் என்ன சொல்லுதோ அது மாதிரி அவர்களுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கணும், தண்டனையை வந்து கடுமையாக்கணும். இவர்களுடைய இவர்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனை அப்படின்றது இனி எந்த ச ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து இது போல நடவடிக்கைகளை இறங்கக்கூடாது. பயணிகளை வந்து மதிக்க மதிக்கக்கூடிய வகையில் பேருந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அவர்களை வந்து வாகனத்தை ஓட்டிட்டு போகணும் என்று பொதுமக்கள் வாயிலாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நடத்துனர் ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால், தண்டனை கடுமையாக்கலன்னு சொன்னால் ஆர்டிஓ அலுவலகம் முற்றுகை செய்யப்படும், பொதுமக்களை ஒன்று கூட்டி முற்றுகையிடப்படும் என்று இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.